அதிகாரம் 21வது வசனம் வாசி. இங்க நல்லா கவனிங்க, வசனம் சொல்லுது, ஜெயம் கொள்ளுகிறவன் எவனோ அவனை நான் ஜெயம் கொண்டு என் பிதாவின் சிங்காசனத்தில் உட்கார்ந்தது போல என்னோடு கூட சிங்காசனத்தில் உட்கார வைத்துக் கொள்வேன். இது செகண்ட் பிளேஸும் இல்லை, தேர்ட் பிளேஸும் இல்லை, ஃபர்ஸ்ட் பிளேஸ். அவரோடு கூட உட்கார வைத்துக் கொள்ளுகிறார். இதுதான் நிரந்தரமான இடம். இப்போ பெல்ஷாத்சார் கொடுத்த இடம் போயிருச்சு, அன்னைக்கு ராத்திரியே போயிருச்சு. யோசேப்புக்கு கொடுத்த இடம் 300 வருஷம் கழிச்சு போச்சு, 300-400 வருஷம் கழிச்சு போயிடுச்சு. ஆனால் இப்போ இயேசு கொடுக்க போகிற இடம் இருக்குதுல்ல, அது நித்திய நித்தியமாய் நித்திய நித்தியமாய் அவரோடு கூட இருக்க போகிறது. அந்த இடத்துக்கு தான் கர்த்தர் உங்களை என்னையும் கூப்பிட்டுருக்கிறாரு. அதுதான் நித்திய ஆசீர்வாதம். We are not called for third place, we are not called for second place, we are called for the first place. தேவனோடு கூட உட்காருகிற சிங்காசனம். நான் மூணாவது சிங்காசனம் எனக்கு தேவையில்லை, ரெண்டாவது சிங்காசனமும் எனக்கு தேவையில்லை, எனக்கு தேவை என் தேவனோடு கூட உட்கார்ற சிங்காசனம். அந்த விஷயத்துல தான் நான் அடிக்கடி எஸ்தரை பார்ப்பேன். அந்த எஸ்தருடைய குணாதிசயம், எல்லா பெண்களும் என்ன பண்ணாங்களாம், ராஜாவை பார்க்க போவதற்கு என்ன வேணுமோ அதை ஏகாவிடம் கேட்டு பெற்றுக்கொண்டார்கள்னு இருக்கு. அப்படிதான் இருக்கு வசனத்தில் இருக்கு. எல்லா பெண்களும் வாங்கிப்பாங்களாம். ஆனால் எஸ்தரோ வென்றால் ஏகா தனக்கு என்ன கொடுத்தானோ அதை தவிர வேற ஒன்றையும் அவள் கேட்கவில்லை அப்படின்னு இருக்கும். ஏன் எஸ்தர் நீ எதுவுமே கேட்க மாட்ற? பாரு அந்த அம்மாலாம் பாரு நல்ல கோல்டு செயின் கேட்டிருக்குது, இந்த அம்மா பாரு நல்ல ஒட்டியானம் கேட்டிருக்குது, அவர் பாரு நல்ல வீடு கேட்டிருக்கிறாரு, இவர் பாரு ஹெலிகாப்டர் கேட்டிருக்கிறாரு, அவர் பாரு நல்ல ஏக்கர்ல வாழைத்தோட்டம் கேட்டிருக்கிறாரு, இவர் பாரு அங்க அதை கேட்டிருக்காரு இதை கேட்டிருக்காரு. நீ ஏன் எஸ்தர் ஒண்ணுமே கேட்க மாட்ற? நீ ஏன் ஊழியக்காரனை ஒன்றுமே ஆண்டவர்கிட்ட கேட்க மாட்ற? அவன் சொல்லுவான், நீங்கள் கேட்கறதெல்லாம் மூணாவது இடம், நீங்க கேட்கறதெல்லாம் ரெண்டாவது இடம், நான் எதிர்பார்த்திருக்கிற இடமே வேற. இவர் ராஜா கூப்பிட்டு சொல்லுவாரு, எஸ்தர் உனக்கு என்ன வேணும்? தேசத்தில் பாதி கேட்டாலும் தருவா அப்படின்னு. எஸ்தர் சொல்வா, அதெல்லாம் வேணாம் விட்டுருங்க. ஏன்? நீ மொத்தம் 127 நாடு அரசாள்ற, பாதி கொடுத்தா எவ்வளோ கொடுத்துருவ? பாதினா எவ்வளவு? 63.5 இடம் கொடுப்பீங்க இல்லை, 63.5 நாடு. எஸ்தர் சொல்வா, அதெல்லாம் வேணாம்பா. என்னடா 63 நாட்டை வேணாங்கிற? ஏன் எஸ்தர்? ஒரு நாள் வரும் 127 நாட்டுக்கும் நான் ராஜகுமார்த்தியாக உட்காந்துருப்பேன். நீ என்ன என்கிட்ட பாதியை கொடுத்து அனுப்ப பார்க்குற? நான் அதுக்காக அரண்மனைக்குள்ள வந்தேன், நான் அதுக்காக வந்து உட்காந்தேன் இங்க. சும்மா இவளுகளை மாதிரி இருக்கு தங்கத்தையும் வெள்ளியும் வாங்கிட்டு போற ஆளா நானு? நான் என்னமோ அந்த பூமியில வீடையும் வாசலையும் வாங்குற ஆளா நானு? நான் எதுக்கு இயேசுகிட்ட வந்தேன்?
நான் இயேசுகிட்ட வந்தது எதுக்காக? பூமியில் மூன்றாவதாய் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கவா? பூமியில் இரண்டாவதாய் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கவா? நான் வானத்தில் அவரோடு கூட சிங்காசனத்தில் உட்கார வேண்டியவன். நான் அதற்காக நான் இயேசுவிடத்துல வந்தவன். நான் வேற எதுக்காகவும் இங்க வரல. நான் இங்க வந்தது அவருக்கு வேலை பார்க்க. வேலை பார்க்குற காலத்துல ஒரு சம்பளத்தை கொடுப்பாரு, ஒரு ஆசீர்வாதத்தை கொடுப்பாரு, நான் வாழ்ற வரைக்கும் எனக்கு சோறு கொடுப்பாரு, ட்ரெஸ் கொடுப்பாரு, வேலை முடிஞ்சு. அப்புறம் நான் சிங்காசனத்தில் உட்காருகிறவன். இந்த பூமியில பளிங்குல உட்கார்றது என்னுடைய வேலை கிடையாது. இந்த பூமியில அரண்மனைக்குள்ள உட்கார்றது. இயேசுநாதர் எந்த அரண்மனையில போய் உட்கார்ந்தாரு? எந்த அரண்மனையில உட்கார்ந்தாரு? ஒருத்தன் கூப்பிட்டான், ஏரோதுன்னு ஒருத்தன், வர சொல்லுங்க, வர முடியாதுன்னு போய் நரிக்கிட்ட சொல்றான்னாரு. இப்படி சொல்றீங்க? ஏரோது கூப்பிட்டா, ஏரோது உனக்கு தான் ஏரோது கூப்பிட்டா. ஏன்? ஏரோதோட அரண்மனை சூப்பரா இருக்கும். உங்களுக்கு தெரியுமா ஒரு விஷயம்? ரெண்டாவது தேவாலயம் இருக்குல்ல, இயேசு வந்தார்ல, அந்த தேவாலயத்தை கடைசியாய் புதுப்பித்து கட்டினது ஏரோது தான். அந்த ஆலயத்துக்கு ஒரு பேர் உண்டு, தி டெம்பிள் ஆஃப் ஏரோட் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஏரோதின் ஆலயம்னு பேர் அதுக்கு உண்டு. அப்படி ஏரோதோடைய ஆலயமே அப்படி இருக்கணும், அரண்மனை எப்படி இருக்கும் பாருங்க. ஆலயத்தை சாலமோன் கட்டினாரு, ஆனா அரண்மனையை பெருசா கட்டினாரு. அப்ப ஏரோதோடைய அரண்மனை எப்படி இருக்கும்? அரண்மனைக்குள்ள கூப்பிடுறாங்க, உங்களை அரண்மனை சாப்பாடு, ராஜ சாப்பாடு. இயேசுநாதரோட மைண்ட்ல என்ன இருக்கு தெரியுமா? என்ன ஏரோது பெரிய அரண்மனை கட்டிட்ட, நான் பரலோகத்தையே பார்த்தவன், நான் பரலோகத்தின் தேவன். நீ வச்சிருக்கிற அரண்மனை எவ்வளவு பெருசு இருக்குமா இருக்காதா? இன்னைக்கு அந்த அரண்மனை இல்லை, ஆனா என் பரலோகம் என்னைக்கும் நிற்கும். அதுக்கு நான் ராஜா. இந்த எண்ணம் ஒவ்வொரு ஊழியக்காரனுக்கும் வரணும். இந்த எண்ணம் வரணும். யார் தெரியுமா? நீ கூப்பிட்டோன்னா ஓடி வந்து ஐயா சோதரையா சோதரையான்னு சொல்ற ஆள் நான் கிடையாது. நான் யார் தெரியுமா? சர்வ வல்லமை உள்ள தேவனுடைய சிங்காசனத்துல அவரோடு கூட உட்கார போகிறவன் நான். அதுக்கு தான் அழைச்சிருக்கிறார் ஆண்டவர் என்ன. நீ மூணாவதா கொடுத்தா உன் வெகுமானம் உங்கட்டியா இருக்கட்டும். ஒருவேளை கர்த்தர் என்னை ரெண்டாவதா உட்கார வைப்பார். ஒரு நாள் வரும், நான் நினைப்பேன் இது எனக்கு நிரந்தரம் அல்ல, இது கர்த்தர் தான் உட்கார வச்சாரு. ஆனால் ஒரு நாள் இங்கே விட்டு நான் நீங்கி போவேன், இந்த பூமியை விட்டு போவேன். எனக்கு நிரந்தரமான சிங்காசனம் ஒன்று இருக்கிறது, அங்க போய் அவரோடு கூட நித்தியமாய் நான் இருப்பேன். அந்த எண்ணம் நமக்கு வரணும். அந்த தாட் வருதா? இதை நோக்கித்தான் நம்ம ஓடணும். பூமியில் ஆசீர்வாதம் ஆசீர்வாதம் இருக்கிறது வந்து ரெண்டாவது. அது எவ்வளவு ஆசீர்வாதம் பூமிக்கு வந்தாலும் ரெண்டாவது தான். ஆனால் உங்க மைண்ட்ல ஒன்று இருந்துகிட்டே இருக்கணும், இதை விட்டு என் எலும்பு ஒரு நாள் போகும், இந்த பாவத்தின் உலகத்தை விட்டு பரம கானானுக்குள்ளே. அதனால தான் பைபிள் தெளிவா சொல்லுது, ஆபிரகாம் பத்தி சொல்லும் போது அவன் அதை அல்ல, அதிலும் மேன்மையான பரமதேசத்தையே நாடினான். கானானுக்குள்ள நான் கல்ற வாங்கிட்டேன், சாராளுக்கு என்ன வைக்கிறதுக்கு நான் கல்ற வாங்கிட்டேன், என் பேர பிள்ளைகளை வைக்கிறதுக்கு கல்ற வாங்கிட்டேன், ஒரு தேசத்தையே கர்த்தர் எனக்கு கொடுக்குறேன்னு சொல்லிட்டாரு.
செல்வ சீமான் ஆயிட்டேன், வேலைக்காரர்கள் வேலைக்காரிகள் எல்லாம் எனக்கு இருக்கு. ஆனா ஒண்ணு எனக்கு தெரியும், இது எல்லாமே ரெண்டாவது தான். எனக்கு ஒன்றாவது ஒன்று இருக்குது, அது பரலோகத்தில் இருக்கு. அதை நோக்கி நான் பிரயாணப்படுவேன். ஆண்டவர் என்னை கொண்டு போய் அங்கே உட்கார வைப்பார். அங்கே உட்காந்துட்டேனா அந்த சிங்காசனத்தை விட்டு நான் கீழே இறங்கவே மாட்டேன். எஸ்தர் பாருங்க எவ்வளோ அழகா, அவ எதையும் வேணாம் வேணாம் வேணாம்னு சொல்லிக்கிட்டே வந்தாளா. இப்போ வசனம் சொல்லுது, வாசிங்க முடிக்கலாம். எஸ்தரின் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 17வது வசனத்தை வாசிங்க.
ராஜா சகல ஸ்திரீகளை பார்க்கிலும் எஸ்தர் மேல் அன்பு வைத்தான். சகல கன்னிகைகளை பார்க்கிலும் அவளுக்கு அவன் சமூகத்தில் அதிக தயையும் பட்சமும் கிடைத்தது. ஆகையால் அவன் ராஜகிரீடத்தை அவள் சிரசின் மேல் வைத்து அவளை வஸ்தியின் ஸ்தானத்திலே பட்டத்து ஸ்திரீயாக்கினான்.
நீங்க எல்லாம் வாங்குறவங்க, எங்கிட்ட இருந்து வாங்குறவங்க, நீங்க கேட்டதை நான் கொடுத்துட்றேன் வச்சுக்கோங்க. ஆனா நான் கொடுத்தது தான் உங்ககிட்ட இருக்குது. ஆனா நான் ஒன்று உங்ககிட்ட இருந்து எடுத்துட்டு போறேன் தெரியுமா, எஸ்தர்னு ஒன்று, அது நான் விரும்புகிறது. அவள் வேற எதையும் விரும்ப மாட்டா, என்னை தான் விரும்புவா. அவளை என்னோடு கூட சிங்காசனத்தில் உட்கார வைத்துக் கொண்டேன். ராஜ கிரீடத்தை தலை மேல வச்ச என்ன என்றென்றைக்கும் அவள் என்னோடு கூட இருக்கும். இந்த ஆசீர்வாதத்தை தான் நாம் விரும்புகிறவர்களாக இருக்கணும். இந்த பூமியில நமக்கு ஆசீர்வாதம் தேவை, அது வாழ்வதற்காக மட்டும். அந்த வாழ்வதற்கான ஆசீர்வாதம் முடிஞ்சிருச்சுன்னா நான் 1வது பிளேஸுக்கு போயிடுவேன். 3வது பிளேஸ் எனக்கு வேணாம். 2வது பிளேஸ் இருக்கு, ஆனால் அது நிரந்தரம் இல்லை. 1வது பிளேஸ் ஒன்று இருக்கு, அதுதான் என்னுடையது. அல்லேலூயா. நாம ஜெபம் பண்ண போகிறோம். எல்லாரும் எழுந்திருக்கலாமா? நாம எல்லாரும் இதில் நீங்கள் எந்த இடத்துல இருக்கிறீங்கன்னு பாருங்க. இப்பொழுது 3வது இடத்துல அவன் சொல்றான், இந்த தேசத்தில் நீ மூன்றாவதாக இருப்பாய். இதுக்கு நீங்க ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்களா? இதுக்காக ஓடிக்கிட்டு இருக்கிறீங்களா? இதுக்காக பிரயாசப்பட்டு வாழ்நாள் எல்லாம் எப்படியாவது அந்த இடத்துக்கு வந்துடணும். ஆனா கொடுக்கிறவன் யாருன்னு பத்தி எனக்கு கவலையே இல்லை. எத்தனை பரிசுத்தவான்களுடைய பணம், எத்தனை பரிசுத்தவான்களுடைய பணம் துன்மார்க்கர் கையில போயிடுச்சு தெரியுமா? எத்தனை பேர் கஷ்டப்பட்டு கொடுத்த காணிக்கை துன்மார்க்கர் கைக்கு போயிடுச்சு. அவங்கள நம்பி இடம் வாங்க, அவங்கள நம்பி பொருள் வாங்க, காசை கொடுத்து ஏமாந்து, இது மூணாவது ஆசீர்வாதத்தை நினைக்கிற கூட்டம் இது. கொடுக்கிறவன் எவனா இருந்தாலும் பரவாயில்ல, பெல்ஷாத்சாரா இருந்தாலும் பரவாயில்ல, கெட்ட வார்த்தை பேசுறவனா இருந்தாலும் பரவாயில்ல, அவங்ககிட்ட கொண்டு போய் பணத்தை கொடுத்து புறஜாதியாட்ட இருந்து இடம் வாங்குறது தப்புன்னு நான் சொல்லலை. குறுக்கு வழியில, குறுக்கு வழியில அந்த மாதிரி ஆட்கள் கிட்ட இருந்து வர ஆசீர்வாதத்தை தானியேல் சொல்றான், அது உங்ககிட்டயே இருக்கட்டும், எனக்கு தேவையே கிடையாது. We don't want. ரெண்டாவது, கர்த்தரே ஒரு உயர்வை கட்டளையிட்டார். பார்வோன் ரதத்துல ரெண்டாவது இடத்துல போய் உட்காந்துக்கிட்டான். ஓ, என்ன ஒரு ஆசீர்வாதம்! அன்னைக்கு எகிப்து தான் வல்லரசு, அமெரிக்காவுடைய வைஸ் பிரசிடென்ட் அந்த இடத்துக்கு போயிட்டான். எங்க போனாலும் உலகம் முழுக்க அன்னைக்கு அவனுக்கு தான் மரியாதை.
பார்வோன் ஸ்தானத்தில் வந்திருக்கிறாரு அப்படின்னு முத்திர மோதிரம் வேற போட்டிருக்கிறாரு, எல்லாம் ஓகே. ஆனால் அந்த யோசேப்புடைய மைண்டில் ஒன்று ஓடிட்டே இருக்குது, இதெல்லாம் நிஜம்தான், இதெல்லாம் இப்போ இருக்குதான், ஆனால் ஒரு நாள் நான் செத்து போவேன், இந்த ரதம் அழிஞ்சு போயிடும், எல்லாம் காணாமல் போயிடும், அதெல்லாம் நான் இருக்கிற வரைக்கும் தான் அது இருக்கும். ஆனால் என்னுடைய எலும்பு கூட இந்த நாட்டில் இருக்கக்கூடாது. ஏன்னா என்னுடையது எல்லாமே பரம கானானுக்குள் இருக்க வேண்டும். கடைசியாக ஆண்டவர் ஒன்று எதிர்பார்க்கிறார், எதுவுமே எனக்கு வேணாம், இங்கே நீங்கள் கொடுக்கறத எனக்கு கொடுங்க ஆண்டவரே, நான் வாழ்கிறேன், நீங்கள் குறைவாக கொடுக்க மாட்டீங்க. ராஜா கொடுத்தா குறைவாக கொடுப்பாரா? குறைவாக கொடுக்கவே மாட்டார். நம்ம கையை விட அவர் கை பெருசு தான் எப்பவுமே. அவர் ஆசீர்வதித்து அள்ளி போட தொடங்கிட்டாருன்னா நம்மளால் தாங்க முடியாது, அந்த அளவுக்கு கொடுப்பார். ஆனால் என் மைண்ட் என்ன தெரியுமா? இதெல்லாம் வேணாம் ராஜா, நீங்கள் தூக்கி 63 நாட்டை என் கையில் கொடுத்தாலும் எனக்கு வேணாம் ராஜா, தேசத்தின் பாதியாகிலும் நீ கேள் நான் தரேன்னு சொன்னா எனக்கு வேணாம் ராஜா. அப்புறம் உங்களுக்கு என்னதான் வேணும்? உங்கள் பக்கத்தில் ஒரு இடம் வேணும் ராஜா. ஏன் உங்கள் பக்கத்தில் நான் உட்காந்துட்டேன்னா நீங்கள் இருக்கிற வரைக்கும் நான் இருப்பேன். நீங்கள் கொடுக்குற ஆசீர்வாதம் நீங்கள் இருக்கிற வரைக்கும் இருக்கும். பெல்ஷாத்சார் கொடுக்குற ஆசீர்வாதம் அவன் இருக்கிற வரைக்கும் தான் இருக்கும். அவன் செத்துட்டானா அவன் ஆசீர்வாதமும் செத்து போயிடும். பார்வோன் கொடுக்குற ரதம் பார்வோன் இருக்கிற வரைக்கும் தான் இருக்கும், யோசேப்பு இருக்கிற வரைக்கும் தான் இருக்கும். பார்வோனும் யோசேப்பும் செத்துட்டாங்கன்னா அந்த ரதம் போயிடும். இயேசு கொடுக்குற ஆசீர்வாதம் இயேசு இருக்கிற வரைக்கும் இருக்கும். இயேசுக்கு மரணமே கிடையாது. அவர் நித்திய நித்தியமாக வாழுகிற தேவன். அவர் கொடுக்கிற ஆசீர்வாதமும் நித்திய நித்தியமாக இருக்கும். நாம எந்த ஆசீர்வாதத்துக்கு பின்னாடி ஓடுறோம், எதை தேடுறோம், எதை வாஞ்சிக்கிறோம், அதுதான் இப்போ முக்கியம். நீ விரும்புகிறது மூணாவது இடமா? நீ விரும்புகிறது ரெண்டாவது ரதமா? நீ விரும்புகிறது அவரோடு கூட சிங்காசனத்தில் உட்காருகிற இடமா? அதைத்தான் கர்த்தர் கேட்கிறார். நாம் ஜெபிக்க போகிறோம். ஒருவேளை நீங்கள் அந்த முதல் இடத்தை வாஞ்சிக்கிறவர்களாக இருப்பீர்களானால், இந்த உலகம் எனக்கு பாத்திரமா இல்லை, அப்படித்தான் அப்போஸ்தலர்கள் வாழ்ந்தாங்க, அப்படிதான் பழைய ஏற்பாட்டு பரிசுத்தவான்கள் வாழ்ந்தாங்க. அப்படி இருக்குமானால் ஒரு கரங்களை தேவனுக்கு நேராக உயர்த்தி, ஆண்டவரே எனக்கு இது சொந்தம் அல்ல, இந்த பூமி எனக்கு சொந்தம் அல்ல, இந்த பூமியில் உள்ளவைகள் எனக்கு நிரந்தரமானதல்ல, இது ஒரு டெம்பரவரி ஆண்டவரே. Thank you Jesus. நன்றி ஆவியானவரே. சர்வ வல்லமையுள்ள எங்கள் தகப்பனே, இந்த அருமையான வேலைக்காய் உமக்கு நன்றி. நாங்கள் எப்பொழுதும் உம்மோடு கூட உட்கார்ந்திருக்கிறவர்களாக, உம்மோடு கூட சிங்காசனத்தில் உட்காருகிறவர்களாக, இந்த உலகத்தை ஜெயித்தவர்களாக, நீர் ஜெயம் பெற்று பிதாவின் சிங்காசனத்தில் உட்கார்ந்தது போல நாங்களும் ஜெயம் பெற்று பிதாவின் சிங்காசனத்தில் உட்கார கர்த்தர் கிருபை பாராட்டுங்கப்பா.
மகிமையுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்துகிறோம். ஆண்டவரே, நாங்கள் மூணாவது இடத்தை விரும்ப வேண்டாம், அதனால் கிடைக்கிற ஆசீர்வாதத்தை விரும்ப வேண்டாம், அதை உதறி தள்ள எங்களுக்கு சொல்லிக் கொடுங்கப்பா. ரெண்டாவது இடத்துல கிடைக்கிற ஆசீர்வாதத்து மேலே எங்கள் இருதயம் பற்றுதலாயிராதபடி அது இருக்கட்டும், ஆனால் நாங்கள் அதை நேசிக்கலை. அது காலத்தின் கட்டாயம் எங்களுக்கு வந்திருக்கு ஆசீர்வாதம். ஆனால் என் வாஞ்சையெல்லாம், என் எண்ணமெல்லாம், என் ஏக்கமெல்லாம் ஆண்டவரே உங்களோடு கூட உட்காருவது தான் ஆண்டவரே, உங்களோடு கூட உட்காருவது தான் ஆண்டவரே. நாங்கள் அப்படி செய்து முடிக்க எங்களுக்கு கிருபை பாராட்டும். நாங்கள் ஒருவேளை வனாந்தரத்தை கடந்து வந்தாலும், கடினமான சூழ்நிலைகளுக்குள் நுழைந்து வந்தாலும், நாங்கள் வருகிற இடம் உங்களுடைய சிங்காசனமாக இருக்கட்டும். கர்த்தர் ஆசீர்வச்சிருங்கப்பா. ஒருவேளை மனுஷர் கண்களுக்கு முன்பாக நாங்கள் பைத்தியங்களாக காணப்படலாம் ஆண்டவரே. ஒரு சிலர் எங்களை பிழைக்க தெரியாதவன் கூட சொல்லலாம் ஆண்டவரே. ஆனால் பரலோகம் எங்களை அப்படி சொல்லவே இல்லை. நீ என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று பரலோகம் சொல்லுது. எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே.